இன்னொருவருக்கு எதிராக உங்களுக்கு கோபம், வெறுப்பு, பொறாமை அல்லது காழ்ப்புணர்ச்சி இருந்தால், அடிப்படையில் அது உங்களுக்கு எதிராகத்தான் வேலை செய்கிறது.
வாழ்க்கையில் எல்லாமே எல்லாருமே நீங்கள் நினச்ச மாதிரி போக மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஒரே ஒரு மனிதன் கூட உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச மாதிரி 100% நடக்க மாட்டாங்க. ஒரே ஒரு மனிதன் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முழுமையாக எல்லாத்துலேயும் நம்ப முடியுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்குனாலே உங்கள் வாழ்க்கையில் பிரமாதமான ஒரு சாதனை இது. எனக்குன்னா ரெண்டு மனிதனை ஒன்றா பண்ணிக்கிறது அவ்வளோ சுலபமானது இல்லை. சும்மா மேல் நோக்கத்தில் பண்ணிக்கலாம். எல்லா நிலையிலையும் ஒன்றா பண்ணிக்கிறது அவ்வளோ சாமானியமான செயல் இல்லை. இது சாமானிய மனிதனால் பண்ணவே முடியல. இது சில கட்டங்கள் தாண்டி போயிருந்தால் தான் அதுக்கு ஒரு வாய்ப்பே இருக்குது. அந்த வாய்ப்பு இருந்தாலும் அது உருவாக்குறது ஒன்றும் சாமானியமான செயல் இல்லை. எவ்வளோ ரெண்டு பேருக்கு அந்த நோக்கம் இருந்தாலும் எவ்வளவோ இருக்குது அதில். நம்ம சாமானிய மனிதனுக்கு புரிஞ்சுக்கிற தன்மைக்கு அப்பாற்பட்ட தன்மை நிறைய அதில் இருக்குது. ரெண்டு உயிர் ஒரு உயிராக நடத்துக்கணும்னா அப்போ தானே ஏமாற்றம் இல்லாமல் இருக்க முடியும். இல்லைன்னா எது பண்ணாலும் ஏமாற்றம் நடக்கும். இப்படியோ அப்படியோ ஏமாற்றம் நடக்கும். ரெண்டு உயிர் ஒரு உயிராக நடத்துக்கணும்னா இதுக்கு வேற மாதிரி திறமை வேணும், வேற மாதிரி ஒரு ஏற்றுக்கத்தன்மை வேணும். எந்த ஒரு எதிர்ப்பு இல்லாமல் இன்னொரு தன்மை ஏற்றுக்கிற மாதிரி ஒரு தன்மை இருந்தால் தான் அப்படி நடத்துக்க முடியும். அப்படி ஒரு மனிதன் வாழ்க்கையில் நடந்தால் அவன் பெரிய அதிருஷ்டசாலி, ரொம்ப பெரிய அதிருஷ்டசாலி. என்னத்துக்குன்னா அவன் வாழ்க்கை வேற மாதிரி ஒரு வைபவத்தில் நடக்கும் அவனுக்குள்ள. அது எல்லாருக்கும் வரலைனாலும் அப்பப்போ தொடுது.